கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் தம்முடைய மகிமையின் ஆவியினால் பலத்த செய்கைகளை நடப்பிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் முப்பத்தி ஏழு அதன் பதினான்காவது வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்று பரிசுத்த தேவன் இங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இந்த அதிகாரத்தில் அதிகமாக தேவ ஆவியானவர் செய்கிற கிரியைகள் எவ்வளவு பயங்கரமாகவும் மகத்துவமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும் என்பதை அதிகமாக வலியுறுத்துகிற ஒரு அதிகாரமாயிருக்கிறது. அதனுடைய ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆவியை பிரவேசிக்க பண்ணும் பொழுது உயிரடைவீர்கள் என்று சொல்லுகிறார். ஆறாவது வசனத்திலே ஆவியை கட்டளையிடுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். அதனுடைய பத்தாவது வசனத்திலே ஆவி உங்களுக்குள் பிரவேசிக்க பண்ணும் பொழுது நீங்கள் உயிரடைந்து சேனையாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் கர்த்தருடைய ஆவி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே வரும் பொழுது அவனுடைய இயலாமைகளும் அவனுடைய அமை அவிசுவாசத்தினுடைய எல்லா நிலைகளும் முற்றிலுமாக செயலற்று போகி அவனுடைய வாழ்விலே தேவனுடைய சித்தத்தின்படியான நோக்கங்களும் தேவனுடைய சித்தத்தின்படியான செய்கைகளும் அங்கே உயிர் பெற ஆரம்பிக்கிறது. அதைத்தான் இங்கே வலியுறுத்துகிறது. செயலற்று எலும்பு பள்ளத்தாக்குகளுக்குள்ளே அங்கே தனித்தனியாய் பிரிக்கப்பட்டு கிடந்த எலும்புகளும் ஒன்றாய் சேர்ந்து அது ஒரு உயிரடைவதற்குள்ளே அது சதை உருவாகி நரம்புகள் உருவாகி அது ஒரு சேனையாய் எழும்பி அதற்குள்ளுக்குள்ளே ஜீவன் உண்டாக செய்வது இந்த ஆவியினுடைய வேலையாக, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய செயலாக காணப்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் கர்த்தருடைய நாமத்தினாலே ஒரு சேனையாய் எழும்பி தேவ சித்தத்தையும் மகிமையும் மகிமையும் நிறைவேற்றக்கூடாதபடிக்கு தடுக்கிறதான எல்லா பிரித்தாள செய்கிற சத்துருவின் தந்திரங்கள், நம்மை நாமை ஒருவருக்கொருவர் விகற்பமாக தோன்ற பண்ணுகிற சத்துருவின் கிரியைகள், ஒருவரோடொருவர் ஐக்கியமாக கூடாதபடி அவை பலவிதங்களிலே நெருக்கங்களையும் பலவிதமான சுபாவ வித்தியாசங்களையும் கொடுக்கிற அந்த கிரியைகள் எல்லாவற்றையும் அழிக்கும்படிக்கு கர்த்தருடைய வருகையின் கடைசி நேரமாயிருக்கிற இக்காலங்களிலே கர்த்தர் தம்முடைய ஆவியை ஆமீன் அவர்களுக்குள், ஆமீன் அப்படி என்று சொன்னால் தேவனை விசுவாசிக்கிற தேவனை தேடுகிற ஜனங்களுக்குள்ளே கர்த்தர் பிரவேசிக்க பண்ணுவார். கர்த்தர் கட்டளையிடுவார். கர்த்தர் அந்த ஆவியை அவர்களுக்குள்ளே வைப்பார். அப்பொழுது அவர்கள் அவை ஒன்று சேர்ந்து முதலாவது முதலாவது கவனிக்க வேண்டியது ஐக்கியம் உருவாக ஆரம்பிக்கும். ஐக்கியம் உருவாகி அதற்குள்ளே அமேன் ஜீவன் ஒரு வர ஆரம்பிக்கும். அந்த ஜீவன் தான் தேசத்தின் மாறுதல்களையும் தேவ ஜனங்களுக்குரிய விடுதலையையும் வெளிப்படுத்துகிற வல்லமையை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. அனபடியினாலே இக்கடைசி காலங்களிலே பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்போம். சுய ஆலோசனையோ சுய எண்ணங்களோ ஓடி நம்முடைய பிரிந்த நம்மை ஒருவருக்கொருவர் வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிற இடத்தில் அல்ல, ஒரே தேவ பிள்ளைகளாய் ஒரே தேவனை ஆராதிக்கிற தேவசேனையாய் காண்பிக்கிற கட்டாயத்தின் நாட்களிலே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அது உருவாக்கவும் கர்த்தர் ஆயத்தமாகி கொண்டு வருகிறார். அப்படியே தேவசேனையாய் தேவஜனத்தை ஒருமுகப்படுத்தி எழுப்பவும் கர்த்தர் தம்முடைய கிரியைகளை நடப்பித்து கொண்டு வருகிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை ஒன்று சேர்க்கிற, நம்மை ஒன்றுமில்லாமையிலும் நம்மை உருவாக்கி உபயோகப்படுத்துகிற, நம்மை உயர்த்துகிற இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுப்போம். கர்த்தர் நம்மை அமை ஒன்று சேர பண்ணி உருவாக்கி அவருடைய நாம மகிமைக்காக உயர்த்தி உபயோகித்து ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த காலை நேரத்திலும் கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் தொழுது கொள்ளும்படிக்கு கர்த்தர் உதவி செய்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்ய போகிறீர் என்பதை இந்த முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் எங்களுக்கு கற்றுத் தருகிறீர். ஆண்டவரே, அந்த ஆவி பிரவேசித்தால் மட்டுமே, ஆவியானவருக்கு இடம் கொடுத்தால் மட்டுமே பிரிந்து கிடக்கிற எலும்புகள் இனி வாய்ப்பே இல்லை என்று சொல்லுகிற காரியங்களிலே ஒன்று சேர்ந்து கர்த்தரே அது உயிரடைந்து அது பலனடைந்து தேசத்திலே தேவனுடைய சேனையாக எழும்பினது என்று நாங்கள் வாசிக்கிறோம். அதை போல கடைசி கால தேவ ஜனங்கள் அந்த ஒருவருக்கொருவர் ஒரு தனித்தனி கொள்கையோடு பிரிந்தாழ்ந்து ஆண்டவர் ஒருமனப்படக்கூடாதபடி இருக்கிற, ஐக்கியமாய் தேவசேனையாய் எழும்பக்கூடாதபடி இருக்கிற சகல தடைகளையும் நிர்மூலமாக்கி கர்த்தருடைய ஆவி சபைகளுக்குள் தேவஜனங்களுக்குள் பிரவேசிக்க பண்ண கர்த்தருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம். நாங்கள் உயிரடையணும், நாங்கள் பலனடையணும், தேவசேனையாய் எழும்பணும், தேவனுக்காக பயன்படணும், தேவனுடைய ஆசீர்வாதத்தால் நிரம்பணும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.